பேசலாம். திருமிகு அருள்மொழி, இங்க பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல கோவை மகளிர் நீதிமன்றம் நீதிபதி நந்தினி தேவி அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு எதை உணர்த்துகிறது?
நீதியின் மீது மக்கள் வைக்கிற நம்பிக்கைக்கு இன்னமும் இடம் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு குற்றம் இழைக்கப்பட்டாலும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனம் ஆறுதல் அடையும்படியாக ஒரு தீர்ப்பு வரணும். அதுதான் ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்றது. நீங்க எதிரியை வந்து என்னவெல்லாம் பண்ணி எவ்வளவு கொடூரமாக தண்டனை கொடுத்தா இவங்களுக்கு வந்து மனசாரும் அப்படிங்கிறது வேற. ஆனா ஒரு நீதி வழங்கப்பட்டது அப்படிங்கிறத பாதிக்கப்பட்டவர்கள் உணரணும், முதல் காரணம். ரெண்டாவது, இந்த மாதிரி எல்லாம் குற்றத்தை பண்ணிட்டு பெண்கள் வந்து வெளியில வரமாட்டாங்க, அல்லது இதை சொல்றதுக்கு பயப்படுவாங்க. நம்ம சமூக கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, நீ ஏன் அதை பண்ண, நீ எப்படி அங்க போன, நீ ஏன் பேசுன, சிரிச்ச, நின்ன, உட்கார்ந்த அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவங்களையே திரும்ப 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 குற்றம் சொல்லி இப்படியெல்லாம் செஞ்சா இவன் இப்படிதான் இருப்பான், அவன் ஆம்பளை, அவன் அப்படிதான் செய்வான் அப்படின்னு ஒரு குற்றத்தை நியாயப்படுத்துகிற மனப்பான்மை இருக்கிற இந்த சமூகத்தில் அப்படியெல்லாம் செஞ்சுட்டு போயிட முடியாது. ஒருவர் ஏமாறுகிறார் அப்படின்னு சொன்னா அது குற்றமா? அதை பயன்படுத்தி நீங்க இந்த மாதிரியான இழிவான செயல்கள்ல, குற்ற செயல்கள்ல ஈடுபடுறீங்க, இது குற்றம். இதை வந்து அவ்வளவு லேசா விட்டுற முடியாது. சட்டம் கடுமையாக தன் கடமையை செய்யும் அப்படிங்கிற எச்சரிக்கையை குற்றம் செய்பவர்களுக்கு உணர்த்துவதும் இந்த தீர்ப்போட ரெண்டாவது அம்சமா நான் பார்க்கிறேன். மூணாவது ரொம்ப முக்கியமானது, இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் முன்வந்து புகார் கொடுத்தது, அவங்க பெண் அவங்களுடைய பெற்றோர் குடும்பம் அவங்களுக்கு ஆதரவாக நின்றது. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ அழுத்தங்கள் இருந்தன. அவங்க புகாரை இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது, வலியுறுத்தக்கூடாது, வாபஸ் வாங்கிக்கணும், இப்படியெல்லாம் பிரச்சனைகள் நடந்தது. அதுக்கெல்லாம் அவங்க விட்டு கொடுக்காமல் நின்று இந்த வழக்கை நடத்தினதுக்காக அவங்கள நம்ம பாராட்டணும். இந்த சாட்சிகள் சொன்னதுங்கிறது பல பேர் தன்னுடைய வழக்குல தானே பிறழ் சாட்சியா மாறிடுவாங்க. காலம் போச்சு, மாறி போச்சு, இனிமே வந்து கல்யாணம் ஆகணும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படியெல்லாம் நினைச்சு பல காரணங்கள்ல தனக்கு நேர்ந்த கொடுமைக்கே பல பேர் மாத்தி சாட்சி சொல்லிடுவாங்க. ஆனா இந்த வழக்குல அத்தனை சாட்சிகளும் முறையாக அவர்களுடைய வாக்குமூலத்தை உறுதி செய்தது. புலன் விசாரணை அதிகாரிகளுடைய பங்கு, அரசு வழக்கறிஞர்களுடைய பங்கு அவ்வளவும் வந்து இதுல பாராட்டப்பட வேண்டியது. இதுதான் என்னுடைய முதல் கருத்து. ரெண்டாவது, இந்த வழக்கு விசாரணை தொடங்கிய காலகட்டத்தில் அன்றைக்கு இருந்த ஆட்சி சரியாக நடந்துக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி இதுக்கெல்லாம் வேண்டியதே இல்லை. அது எவ்வளவு பிரச்சனைகளை கிளப்புச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்
ரெண்டே ரெண்டு காரணத்தை மட்டும் சொல்றேன். ஒன்று, அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுக்க போனாங்க, அந்த புகார் பதிவாகல, அவங்க அண்ணனை வந்து தாக்குனாங்க, பிறகு அவங்க அண்ணன் போய் புகார் சொல்றாரு, அப்பதான் இது வெளியில வருது.
ம்
இதுக்கே எவ்வளவு நாள் ஆச்சு?
ம்
அப்ப முதல் முறையாக போன புகாரை ஏன் பதிவு பண்ணல? இதெல்லாம் அப்ப எழுந்த கேள்வி. அதற்கு பிறகும் கூட இது பரவலா பேசப்படுது, ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க, ஆனா ஒரு சரியான நடவடிக்கை இல்லை.
ம்
முதல் முறையாக இது வந்து உண்மையில சட்டப்படி தப்பு தான்.
ம்
ஆனால் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ உலகத்தின் மனசாட்சியை உலுக்கியது. தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தின் மனசாட்சியை உலுக்கியது.
ம்
அப்ப அந்த வீடியோ எப்படி போச்சு, எப்படி உங்ககிட்ட வந்துச்சுன்னு அவரை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணாங்களே தவிர இன்னும் எவ்வளவு வீடியோக்கள் இருக்குது அப்படின்னு அவங்க எடுக்கல.
ம்
முப்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செய்தித்தாள்களை இப்ப கூட போய் பாருங்க.
ம்
யூடியூப்ல வந்து போலீஸ் கேட்டிருக்கு. யூடியூப் நிறுவனம் சொன்ன பதில் என்னன்னா, தொண்ணூறு சதவிகித வீடியோக்கள் அழிக்கப்பட்டு விட்டன, பத்து சதவீத வீடியோ தான் இருக்கு அப்படின்னு யூடியூப் சொன்னதாக.
ஓகே ம்
இது ஏகப்பட்ட வாட்ஸ்அப்கள்ல அவங்க குழுக்கள் மூலமாக பரப்பப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு தொழில் மாதிரியே நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அப்ப முதல்ல இது காவல்துறைக்கு தெரியாம இப்படி தொழில் மாதிரி நடத்த முடியுமா அப்படிங்கறதெல்லாம் கேள்வி.
ம்
இதுக்கிடையில அந்த பெண்கள் அவங்க குடும்பங்களுக்கு பலவிதமான அழுத்தம். அந்த நீங்க வந்து இதெல்லாம் நம்ம பசங்க அவங்க இப்படி எல்லாம் போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம், அதிகாரம், அரசியல் பின்புலம் எல்லாம் இருக்கு.
ம்
அப்ப நாங்க ஆறு வழக்கறிஞர்கள், நானு, வழக்கறிஞர் சம்கிராஜ், வழக்கறிஞர் அஜிதா, வழக்கறிஞர் சுதா இப்ப எம்பியா இருக்கவங்க, வழக்கறிஞர் ஆதிலட்சுமி, வழக்கறிஞர் கிருபா முனுசாமி, ஆறு பேரும் ஒரு பொதுநல வழக்கு போட்டு தலைமை நீதிபதியோட அமர்வுல இந்த மாதிரி விசாரணை வந்து சரியா இல்லை, ஆகையினால பணியில் இருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க இதை சூப்பர்வைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டோம்.
ம் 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 ஓகே ம்
அந்த விக்டிம்ஸ்க்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு வேணும், அவங்களுடைய அடையாளங்கள் வெளியிடப்படுது அப்படிங்கிறதெல்லாம்.
ம்
அந்த வழக்கு விசாரணை மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரும்போது கூட முழுமையாக இந்த வழக்கு சிபிஐ கையில ஒப்படைக்கப்படலை.
ம் ஓகே
ஜிஓ போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சிபிஐ வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இன்னும் அந்த ஆர்டர் வரல, இது இங்க இருந்து ரஷ்யாவுக்கு அனுப்ப போற ஆர்டர்.
ம் வரேன். ம் சரி.
இப்ப இதுல எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்
அதனால இவ்வளவு அழுத்தத்துக்கு பிறகு இதுக்கிடையில அனைத்து கட்சிகளும், திராவிடர் கழகம் தொடங்கி எல்லா கட்சியிலிருந்தும் பொதுமக்கள் பொதுமக்களும் சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கு பிறகுதான் என்ன ஏன் சிபிஐக்கு மாற்றினாங்கன்னா, அப்ப காவல்துறை நடந்து கொண்ட முறையில மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க.
ம் ஓகே.
அதனால நாங்களே சிபிஐக்கு மாத்திடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் உருவானது.
ம் ம்
அதுக்கு பிறகு சிபிஐ நடவடிக்கை எடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒருத்தரை கைது பண்ணாங்க.
ம்
இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆனா எந்த அரசியல் அழுத்தங்களுக்கும் உட்பட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடல.
ஆனா இவ்வளவு தடைகளையும் சவால்களையும் கடந்து இன்னைக்கு,
அரசு தானாக முன்வந்துதான் அந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. குற்றவாளிகளை காப்பாற்றணும்னு எந்த இடத்திலையும் முயற்சி பண்ணல. காவல்துறைக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருந்தோம், அதனாலதான் அவர்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தது அப்படிங்கிறது சசிரேகாவினுடைய வாதம்.
ஆமா நானும் கேட்டேன். அப்ப வந்து அவங்க அப்படிதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? இது இப்ப நான் சொன்ன எல்லாமே எப்படி, அப்ப இதுக்கு யார் காரணம் அப்படின்னா, அப்ப காவல்துறை அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அவங்க மட்டும் தனியாக நடந்துக்கிட்டாங்களா? அப்படி அப்படின்னா வெறும் சிபிஐயிடம் ஒப்படைச்சிருந்தா மட்டும் பத்தாது, அந்த அதிகாரிகள் யார் இதுக்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம் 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 ஓகே.
அப்ப இவங்க நடவடிக்கை தப்பு, இவங்க சரியா வழக்கு நடத்தல, அதனால நம்ம சிபிஐக்கு ஒப்படைக்கிறோம் அப்படிங்கும் போது அது வரைக்கும் ஒரு அரசாங்கத்துக்கு இவ்வளவு அவப்பெயரை உண்டாக்கிய அந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை.
ம் ம் சரி. ஓகே.
ஆகையினால இதெல்லாம் இந்த அழுத்தங்களுக்கு பிறகுதான் அந்த சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டதுங்கிறது உண்மை.
ம் ம் சரி.
இப்போ அவங்க சொல்ற மற்ற சில வழக்குகள்லாம் பத்தி பார்த்தாக்க, இந்த வழக்குகள்லாம் முடிவுக்கு வரும்போது அதை பத்தி நம்ம இப்படி உட்கார்ந்து பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம்.
ம் நிச்சயமா. ஓகே.
எந்த ஆட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு, குறிப்பாக பெண்கள், அந்த சின்ன சின்ன பொண்ணுங்க, அவங்க வாழ்க்கையை வந்து இப்படி இவ்வளவு கொடூரமாக நடத்துக்க முடியும்னு சொன்னா இது வந்து சமூகத்துக்கு எதிரான குற்றம்.
ம் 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 ஓகே.
நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஒரு ஆட்சியினுடைய பொறுப்பு என்பது இது சமூகத்துக்கு எதிரான குற்றம், அதை சரியாக நடத்த வேண்டியது அரசினுடைய பொறுப்பு.
சரி. ஓகே. முதற்கட்ட பார்வை. ம் ஓகே.
ஆகையினால எல்லா அரசுக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
நிச்சயமா பேசுவோம். நான் வரேன்.